கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது. தங்களுடைய பாவங்கள் வந்து அவங்கள குத்தி கொண்டே இருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள்ட்டையும் மிஸ் ஆகுது. இங்கே நிறைய பேர் பாருங்களேன், சர்ச்சுக்கு போகும்போது அவங்க முகம் சந்தோஷம் சமாதானமாக இருக்கும். தெய்வ பிரசனத்தில் இருக்கும்போது அந்த சந்தோஷம் சமாதானம் இருக்கும். அதை விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா நீங்கள் பாருங்களேன், அவங்களுக்கு அந்த சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது, எதையோ பறி கொடுத்தவங்களை போலயே இருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து நம்முடைய பாவங்களை நம்ம அறிக்கிறதே இல்லை. பாவத்தை அறிக்கின்றதுக்காக ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் நம்ம BIBLE ல பார்க்கறது வந்து ஆயக்காரன் ஜெபம் தான். அந்த ஆயக்காரன் ஜெபத்துல நீங்க பார்த்தீங்க, லூக்கா 18:13 அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆயக்காரன் தூரத்தில் நின்று தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்து கொண்டு, தேவனே பாவியாக என் மேல் கிருபையாயிரும். அவர் என்ன பண்றாரு, தூரத்துல நிக்கிறார். ஆலயத்துக்கு பக்கத்துல கூட அவரால் வர முடியல. ஏன்னா அவருக்கு அவருடைய பாவம் வந்து அவரை குத்துது. அவர் வந்து வானத்துக்கு கூட ஏறெடுக்கலையா, மேல பார்த்து கூட ஜெபிக்கல. அவர் என்ன பண்றாரு, தன் முகத்தை தரைக்கு நேராக தாழ்த்தி அவர் என்ன சொல்றாரு, மார்பிள் அடிச்சுக்கிறார். கடவுளே நான் பாவி, நான் பாவி, என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, அழுகிறார். இல்ல ஆயக்காரங்கிறத வந்து டாக்ஸ் கலெக்டர். அந்த காலத்துல ஆயக்காரெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள்கிட்ட வந்து அதிகமா வரி வசூலிப்பாங்க. இது வந்து அவர் குற்ற மனசாட்சி இருக்குது. அவர் என்ன பண்றாரு, தேவனிடத்துல போய் ஒப்புரவாரார். ஒப்புரவு ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி நீங்க வாசி பாத்தீங்கன்னா கடவுள் சொல்லுவார் இல்லையா, யார் நீதிமானாக்கப்பட்டாங்க, இந்த ஆயக்காரன் தான் நீதிமானாக்கப்பட்டான்னு சொல்லி போட்டிருக்கும். ஸோ முதலாவது என்ன பண்றாருன்னா தன் பாவத்தை ஒத்துக்கொள்றார். ஒத்துக்கொண்டு அவர் என்ன பண்றாரு, பாவியாக என் மேல் கிருபையாயிரும் இல்லையா, தேவனிடத்துல அந்த கிருபையை எதிர்பார்க்கிறார். நம்ம நிறைய நேரத்துல என்ன பண்றோம், நம்ம பாவத்தை நம்ம ஒத்துக்கிறதே இல்லை. நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த உலகத்துல யாரு தாங்க பாவம் செய்யல, மேபி நம்ம ஒரு டாக்ஸ் கலெக்டர் இருந்தா என்ன பண்ணிருப்போம், இந்த மாதிரிலாம் இருந்தா நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியுமா? இல்ல நம்மளும் கொஞ்சம் அந்த மாதிரி சம்பாதிக்கணுங்க, அப்பதாங்க நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். இல்ல இந்த உலகத்துல பிழைக்கவே முடியாது. இந்த உலகத்தை நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்க, முட்டா பையன் இவனுக்கு சம்பாதிக்க தெரியலன்னு சொல்லி குறை சொல்லுவாங்க. அதே மாதிரி அவன்லாம் செய்யறான், நல்லா தானே இருக்கான், நம்ம ஏன் செய்யக்கூடாது? இந்த மாதிரி என்ன பண்றோம், மற்றவங்களை கை காமிச்சு கை காமிச்சு நம்ம என்ன பண்றோம், நம்ம பாவத்தை நம்ம கரெக்டு கரெக்டு நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம பாவத்தை நம்ம கரெக்டு கரெக்டு நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னா நமக்கு அந்த குத்தலே இல்லை, அந்த பாவங்கிற அந்த குத்தல் இல்லை. அது இல்லைன்னா நம்மளால அறிக்கையிடவே முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம பாவத்தை ஒத்துக்கொள்ளணும் ஃபர்ஸ்ட். அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம ஏசப்பாட்ட போகணும். நீங்க ஏசப்பாட்ட போனாதான் அவரு வந்து ஒளியா இருக்கிறார். நீங்க வந்து இதுக்கப்புறம் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஏசப்பா அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அவர் வந்து சகேயுவோட வீட்டுக்குள்ள போவார். சகேயு வீட்டுக்குள்ள போன உடனே அவர் சொல்லுவார் என்ன, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. எப்படின்னா அவர் எதுவுமே பேசல, நீ வந்து இந்த மாதிரி அதிகமா டாக்ஸ் கலெக்ட் பண்ணிட்ட, வரி வசூலிச்சிட்ட, நீ மத்தவங்களை ஏமாத்திட்ட, எதுவுமே சொல்ல மாட்டார். போய் நிப்பார். போன உடனே அவர் என்ன சொல்லுவாரு, நான் பாவி, நான் மற்றவங்கள்ட்ட ஏமாத்தி நான் வந்து பணம் சம்பாரிச்சிட்டேன், நான் எல்லாத்துக்கும் நாளத்தனையா கொடுக்குறேன்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, தன் பாவத்தை எல்லாத்துக்கும் முன்னாடி ஒத்துக்கிறார். பாருங்களேன், ஏசப்பா போனா சுத்தி எப்படியும் ஒரு 100-200 பேராவது போயிருப்பாங்க.
அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி தன் பாவின்னு ஒத்துக்கிறார். நம்மளால ஒத்துக்க முடியுமா?
அதனால தாங்க ஏசப்பா இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொன்னாங்க.
கடவுள்கிட்ட ஒத்துக்கலாம். மேபி நிறைய பேர் வந்து கடவுள்கிட்ட வந்து நம்ம மனம் கசந்து அழுதலாம். கடவுளே நான் பாவி, நான் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி மனம் கசந்து அழுகிறான். ஆனால் நீங்கள் சகேயு பாருங்களேன், எல்லாத்துக்கும் முன்னாடி தைரியமாக ஒத்துக்கிறார், நான் பாவிதாங்க, என்னை மன்னிச்சிருங்க. அந்த தைரியம் நமக்கு வேண்டும். மேபி வந்து நிறைய நேரம் வந்து நமக்கு அந்த சுச்சுவேஷன்ஸ் கிடைக்காம இருக்கலாம். பட் நம்ம கடவுள்கிட்ட கேட்கணும், கடவுளே நான் உங்ககிட்ட ஒப்புரவாகிறேன் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் நான் யாருக்கெல்லாம் வந்து நான் வந்து ஒரு தீங்கு அழைச்சிருந்தனோ, என்னால் மற்றவங்க யாரெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்களோ அவங்ககிட்ட போய் நான் வந்து ஒப்புரவாருக்கு எனக்கு கிருபை கொடுங்க கடவுளே. நீங்கள் கேட்கும் போது அதற்கு ஏற்ற தருணம் கடவுள் கொடுப்பார். அதுதான் கடவுள் எதிர்பார்க்கிறார். என் மகன் தாழ்ந்து இருக்கிறானா, தாழ்மையா இருக்கிறானா, அவன் வந்து தன் பாவத்தை ஒத்துக்கொள்றானா. ஏன்னா நீங்க ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, டாக்டர் வந்து நமக்கு ஒரு நோயின்னு சொன்னா அந்த நோயை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கு மருந்து எடுத்துக்கணும். இல்லை இல்லை நோயெல்லாம் கிடையாது, நான் பர்ஃபெக்ட், எனக்கு நோயே கிடையாதுன்னா அந்த மருந்து நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். கடவுள் அதுதான் சொல்றாரு, உனக்கு ஒரு பிரச்சனை இருக்குப்பா, நான் உனக்கு ஆவியானவர் கொடுக்குறேன், அவர் வந்து உன் குற்றத்தெல்லாம் உன்னோட பாவத்தெல்லாம் உணர்த்துவார், நீ அதை மனம் திரும்பி அறிக்கையிட்டு அதை விட்டுரு அப்படின்னு சொல்றாரு. நம்ம என்ன பண்றோம், அதை ஒத்துக்கிறதே இல்லை. இல்லை நம்ம இன்னைக்கு யோசிச்சு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம பாவத்தை ஒத்துக்கிறோமா? ஒத்துக்கிட்டு நம்ம மேபி கடவுள்கிட்ட ஒப்புரவாயிடலாம். அது வந்து ரொம்ப ஈஸி. ஏன்னா கடவுள் நம்ம கூட டெய்லியும் நம்ம கூட நம்ம கண்ணில் பார்க்கறது இல்லை, அதனால வந்து ஈஸியாக நம்ம ஒத்துக்கொள்வோம். ஆனால் நம்ம டெய்லியும் பார்க்குற மேபி நம்ம அண்ணன் தம்பியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பசங்களாக இருக்கலாம், நம்ம ஏதாவது தவறாக பேசியிருந்தா, ஏதாவது அவங்களுக்கு விரோதமாக நம்ம நடந்திருந்தோம்னா நம்ம போய் ஒப்புரவாக முடியுமா? இல்லை அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம தேவனை நம்மக்கிட்ட விடணும். இல்லை அவர் என்ன பண்ணுவார், நம்ம கூட இருந்து நம்மளை வந்து அப்படியே கடவுளுக்கு ஏற்ற பிள்ளையாக மாற்றுவார். மாற்றும் போது நமக்கு ஒரு ஏற்ற சுச்சுவேஷன் கடவுள் கொடுப்பார். அந்த நேரத்தில் அந்த ஆத்மாட்ட போய் நீங்கள் மனம் திரும்பும் போது அந்த ஆத்மாவை நீங்கள் ஆதாயப்படுத்திக் கொள்ளும் இல்லையா? உங்களை பார்த்து, ஓ கடவுளை அறிஞ்ச பையன், கடவுள் போல மாறிட்டு வரான், இவங்களுடைய கடவுள் தானே பெரிய கடவுள் இல்லையா, என்ன ஒரு மாற்றம் இருக்குன்னு சொல்லி நம்மளை பார்த்து அந்த ஆத்மாவும் நம்மை போல இயேசு கிறிஸ்து பின்னாடி வரும். அதுதாங்க ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையில கடவுள் அதுதான் எதிர்பார்க்குறாரு. இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்ம வந்து பாவத்தை அறிக்கையிட்டு அதை மனம் திரும்பி நம்ம வெளியே வரோமா, இல்லைன்னா நம்ம பாவி இல்லைன்னு சொல்றோமா? ஏன்னா வசனம் ஒன்று அழகா சொல்றது இல்லையா, மத்தேயு 5:24-25 வாசிங்கன்னா, உன் சகோதரனிடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா, நீ ஃபர்ஸ்ட் அதை சால்வ் பண்ணு, அதுக்கப்புறம் வந்து உன் காணிக்கையை நீ கொண்டு வந்து பலிபீடத்துல படைன்னு சொல்லுது இல்லையா? எனக்கு கடவுள் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் உன்னை ஆசீர்வதிக்கணும்னா, உன் காணிக்கையை நான் அங்கீகரிக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து நீ உன்னுடைய ஃபேமிலிஸ் கிட்ட, உன்னுடைய சகோதரர்கிட்ட எல்லாத்தையும் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணு அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்றார். அதனால கடவுள் இதை கேட்டு உங்களை உணர்த்தியிருந்தா, நான் செஞ்சது பாவம், என்னுடைய கணவனுக்கு விரோதமாகவோ என் மனைவிக்கு விரோதமாகவோ என் கூட பிறந்தவர்களுக்கு விரோதமாகவோ நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டேன்னு கடவுள் உங்களை உணர்த்தினா, இன்னைக்கு நீங்க முழங்கால் படிட்டு கர்த்தரிடத்துல கேளுங்க, கடவுளே நான் செய்தது பாவம், என்னை மன்னிங்க கடவுளே, என் மனதை மாற்றுங்க, எனக்கு ஒரு ஏற்ற சான்ஸை கொடுங்க, நான் அந்த ஆத்மாவிட்ட போய் என்னை ஒப்புரவாகத்தக்கதாக எனக்கு கிருபை கொடுங்க. நீங்க கேட்கும் போது இல்லை, நீங்க தாழ்மை, இந்த கடவுள் சொல்றாரு இல்லையா, தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துறவன் எவனும் உயர்த்தப்படுவான் இல்லையா? நம்ம தாழ்மையா கேட்கும் போது கடவுள் நம்மளை உயர்த்துவாருங்க. ஏற்ற நேரத்தில் நம்ம உயர்த்தி நம்ம பாடுகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு நமக்கு வந்து தேவன் ஒரு சந்தோஷ சமாதானத்தை கொடுப்பார். நம்ம மற்றவங்களுக்கு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். கர்த்தர் நம்ம தரிசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.